Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பவர் ட்ராக் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவர் ட்ராக்ல 445 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஓனர் சிங்கிள் ஓனருங்க. 2006 மாடல் வண்டி. வண்டி ஒரிஜினல் பெயிண்டிங்கில் தாங்க இருக்குது. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. TN 36 registration ஆன வண்டி. ஆர்டிஓ சத்தியமங்கலம் ஆர்டிஓங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பெட்டூக் அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டும் வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் சீல்டு இன்ஜின் தாங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், கிளச் எல்லாமே நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒயரிங் வந்து புதிய ஒயரிங் வந்து மாற்றிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. பவர் ட்ராக்ல 445 மாடல் வண்டிங்க. 2006 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனருங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பவர் ட்ராக் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.